திருச்செங்கோடிலே வாழ்ந்திடக்கூடிய அர்த்தநாரீஸ்வரன் கோயில்ல மலை மேல ஆண் பாதி பெண் பாதியாக அமர்ந்து கொண்டிருக்கும் அல்லவா அர்த்தநாரீஸ்வரன்.
ஆ அட திருச்செங்கோடு மலை மேலே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதாவது குறிப்பாக என்னுடைய உடம்பிலே பாதி உடம்பிலே அமர்ந்ததுனாலே அந்த சக்தி அமர்ந்ததுனாலே அந்த சக்திக்கு என்னோட கண் இருக்கிறது.
ஆ 6 கண்ணாச்சு.
ஆறு கண் வந்துட்டதா?
ஆ
அதுவும் இல்லாமல் நான் தலைமையில ஒன்று வைத்திருக்கிறேனப்பா.
அது என்ன?
என் குடும்பத்துக்கே குத்து விளக்கு தெரிந்து கொள்.
ஏ சாமி, தலை மேலே குத்து விளக்க வச்சா மொசரெல்லாம் பொசுங்கி போயிடாது.
ஏன்னா குத்து விளக்கு போய் எங்க தலைமையில வைப்பாங்களா?
சொன்னீங்களே தலை மேலே குத்து விளக்கு இருக்குது.
அட அது ஒரு சாமி தானப்பா, அது ஒரு தெய்வம் தான்,
சாமின்னா பொண்ணு ஆனா?
அது ஒரு பெண் தானப்பா, அது ஒரு பெண் தான்.
அப்படியா? அதுக்கு பேரு
அவருடைய பெயரோ கங்கை.
கங்கை.
உண்மைதானப்பா?
ஆஹா, கங்கை என்றால் தண்ணீர்.
கங்கை என்றால் என்ன? கங்கை என்றால் தண்ணி.
ஆ
அந்த கங்கையை ஒரு மங்கையாக செய்திருக்கிறேன்.
ஆஹா,
கங்கையை மங்கையாக செய்து அந்த மங்கையை எடுத்து நான் தலை மேல வச்சிருக்கிறேன்பா.
அது உங்களுக்கு என்ன ஆகுதுங்க?
இந்த சிவபெருமானுக்கு நன்மையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாள்.
அப்படியா?
உண்மைதானப்பா?
அப்படின்னா
இந்த சிவபெருமானுக்கு உமையவள் சக்தி இருக்கிற தாலி கண்ணு கொண்டாடி இருக்குதுல, அதே போலவே இவனை நான் வைத்திருக்கிறேனப்பா.
ஆமா. ஓ
பைத்தியக்காரா, என்னவென்று?
இல்லை, கேள்விப்பட்டுக்கிறேன். சாமியிலேயே எல்லாத்த விட ஈஸ்வரன் தலைமை கேள்விப்பட்டிருக்கிறேன்.
உண்மைதானப்பா?
அது உங்க வாயிலே உண்மை வந்துருச்சு.
நீ தவறாக பேசக்கூடாதப்பா.
ஆ
அதாவது இந்த சிவபெருமான் அதெல்லாம் உலக நன்மைக்காக நாங்கள் வைப்பதப்பா.
ஆ நீங்கள் வச்சா, நாங்கள் வச்சா நாங்கள் இழிச்சுவாய் மூடு.
உண்மைதானப்பா? நிச்சயம் மூடா,
ஆ நாங்கள் வச்சதான் அயோக்கியத்தனம்.
இது உண்மைதானப்பா?
சாமிங்க நீங்கள் எது வேணாலும் அயோக்கியத்தனம் பண்ணலாம்.
இந்த தேவர்கள் நாங்கள் எது செய்தாலும் உலக நன்மைக்காக.
அப்போ எத்தனை பேர்லாம் வச்சுக்குவீங்க?
எது அதெல்லாம்ப்பா ஒரு நன்மையானது கிடைக்குமப்பா வச்சானாலும்.
ஆ இப்படி சொல்லி ஏமாத்திட்டு வர்றீங்க.
உண்மைதான். மானிட பெண்ணமே, நீ கூத்தியா வச்சா உலகம் என்ன ஆகும்?
அடிக்கடி சண்டையெல்லாம் முடியும்.
அடிதடிதான் போய் முடியும்.
ஆமாம்.
அப்படிதான் பூலோகத்தில் நடக்கும்.
ஆ
நாங்கள் வைப்பதோ உலக நன்மைக்காக.
எப்படியோ போங்க, எப்படியோ வச்சுக்கோங்க.
எப்படியோ போறதா, எப்படியோ வச்சுக்கோங்கன்னு சொல்றியா?
ஆ 8 கண்ணாச்சு.
8 கண்ணு வந்துட்டதா?
ஆ
கங்காதேவி தலைமையில வச்சதுனாலே.
நந்திக்கு 2, உடுக்கைக்கு 2 4, சக்திக்கு 2 6, கூத்து 8 கண்ணாச்சு.
ஆமா ஆமா, கங்கா கங்காதேவின்னு சொல்றா.
அது என்ன தேவியா மொத்தம்
வாய் வந்து போயிடுமாப்பா, வாய் வந்து போயிடுமாப்பா.
8 ஆ ஆமாம், சுண்ணாம்பு அதிகமாக போட்டால் வாய் வந்து போயிடும்.
அட அது ஒரு தெய்வத்தை போய் கேவலமாக பேசலாமா?
கேவலமாக பேசலைங்க.
கங்காதேவி
சரி ரஞ்சகாத்தி. ஆ விடுங்க.
அதுக்கு நீ சொல்லாதவே இருக்கலாம் ப்ரோ.
ஆ சரி 8 கண்ணாச்சு.
8 கண்ணு வந்துட்டதா?
ஆ
இந்த சிவபெருமானுக்கு வலது கண் இடது கண், நெத்தில ஒரு கண் இருக்கும் பாரு.
8 2 10. ஆமாம் 11.
11 கண்ணு வந்துட்டதா?
இந்த 2000 கண்ணு.
இன்னும் 2000 கண்ணு வேணும்.
ஆ
இதோ என்னுடைய உடம்புல ஊர்ந்து கொண்டிருக்கிறானே ஆதியை சேரன்னு சொல்லக்கூடிய நாக பாம்பு.
ஆ ஓ, இந்த மஞ்சள் சாரையா?
வாயில் விட்டு அப்படியே ஆட்டி போடும் தெரியுமா? இது மஞ்சசாரி உனக்கு தெரியுதானே?
என் கண்ணுக்கு அப்படியே தெரியுது. என் கண்ணுக்கு அப்படிதான் தெரியுது
உன் கண்ணுக்கு அது மாதிரி தான் தெரியும். ஆதியை சேரன்னு சொல்லக்கூடிய நாக பாம்பு உண்மைதான்.
இந்த பாம்பு. ஆ
இந்த பாம்புக்கு 1000 தலை இருக்கிறது.
1000 தலை.
1000 தலை.
ஆ
1000 தலைன்னா ஒரு தலைக்கு 2 கண்ணுன்னு எத்தனை வருது?
2000 தலைங்க கண்ணு.
2000 தலை, 2000 கண்ணு.
ஆ
2000 கண்ணுன்னா ஒரு தலைக்கு 2 கண்ணுன்னா எத்தனை வருது?
ஆ, 1000 தலைக்கு 2000 கண்ணு.
2000 கண்ணு.
ஆ ஆ, 2011.
அதுல ஒரு 2000, இதுல ஒரு 11, 2011 கண் படைத்த சிவபெருமானை என்றே தெரிந்து கொள்ளுடைய பெயரானது. உண்மைதானப்பா? புரிந்ததா?
சரி பகவானே, இன்னொரு விஷயம்,
ஆமாப்பா. என்னென்ன விஷயம்?
தலைமை வச்சுக்கிறீங்களே, அவ எங்க போய் ஒண்ணு கூடுவா, எங்க பீ பேழுவா?
அகராதி பிடிச்சவனு ஏன்னா இதெல்லாம் சாமி கிட்ட கேட்குற கேள்வியா?
ஓய், இதெல்லாம் சாமி பண்ற வேலையா?
சாமி என்னப்பா இப்படி தவறு பண்ணிருக்கு?
தலைமையில
நான் தான் நன்மைக்காக வச்சிருக்கிறேன்னு சொல்றேன்ல.
எதுக்கோ வச்சுட்டு போங்க, திடீர்னு ஒண்ணுக்கு வந்துட்டா எங்க போய் விடுவான்?
அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கிறது.
என்ன?
நந்தீஸ்வரா, கங்காதேவியானவள் என்னன்னு கேட்ட
ஆ, எங்க எந்த உச்சல போச்சு இந்த பிய்ய இருக்கு?
பாருடா, அது அப்படி கேட்கக்கூடாதப்பா.
ஆ
கங்காதேவி தலைமையில வச்சிருக்கிறீங்களே, சிறுநீர் கழிப்பது எப்படி, மலம் கழிப்பது எப்படின்னு சொல்லி அப்படி விவரமாக கேட்க வேணும்.
ஆ, அந்த பாஷை எனக்கு புரியாதுங்க.
இதெல்லாம் தேவர்கள் நாங்கள் பேசுவது.
நான் ஓப்பனாக தான் பேசுவேன்.
ஓப்பனாக தான் பேசுவியா?
எங்கே மூத்திர விடுவேன், எங்கே பீ பேழுவான்?
நந்தீஸ்வரா, இப்படி கூத்தாடிக்கிட்டு இருக்கிற கூத்துறனா காட்டு வேலைக்கெல்லாம் போவியா?
ஆ, போவேன், போயிருப்பேன்.
10 நாளா காட்டு வேலைக்கு போயிருப்பிய. ஒரு நாளா 2 நாளா 10 நாளா காட்டு வேலைக்கு போயிருக்கிறாரு.
ஆ, ஆமாம்.
காட்டு வேலை செய்து கூட இருக்கும் பொழுது பகலில் காட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ, வேர்வை தண்ணியாக கொட்டும்.
மத்தியான நேரத்தில் கடினமான உழைப்பு, அந்த உழைப்பு செய்து கூட இருக்கும் பொழுது நம்ம உடம்புல இருந்து என்ன வருகிறது? வேர்வை வருதல, உடம்புல இருந்து சலசலன்னு வேர்வை தண்ணி வருதல.
ஆ, ஆமாம்.
அந்த வேர்வை தண்ணி தான் கங்கா தேவியானவர் சிறுநீர் கலப்பது.
ஆ,
அப்படிதானப்பா?
அப்படியா?
உண்மைதான்.
ஏ இருப்பா, ஆட்டக்கூடாது, யாரும் சத்தம் போடாது, நான் விளக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம், ஆமா, சண்டைக்கு வந்துடுவோம்.
அதாவது மனசன் உடம்புல வர்ற வேர்வை தான்,
வேர்வை தண்ணி தான்.
அதுதான் வேர்வை நாக்கில் பட்டாலும் உப்பு கறிக்குதா?
என்ன
இல்லை, இந்த விளக்கம் இப்போதானே தெரியுது.
உண்மைதானப்பா? இப்படிதான் கங்கா தேவியானவள் சிறுநீர் கலப்பது அப்படிதானப்பா?
எங்க பீப்பேழுவா?
ஓய் அப்படி புரியும் தெரியுமா? சாமி கிட்ட போய் நல்ல ஒரு வார்த்தை கேட்டா பரவாயில்ல, இப்படி அகராதி வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்க.
சாமி ஒழுங்குத்தனமா இது மாதிரி ஒழுங்கா நல்ல முறை இருந்தால் பரவாயில்ல. தலை மேலே போய் வச்சுக்கிட்டு என்ன பண்ண? ககுசுருமே தலை மேலே இருக்குது.
ஏன் தலைமையில கட்டி வை ஊர்காரெல்லாம் வந்து கேட்டுட்டு போகட்டும். ஓய் அப்படின்னு வச்சுக்க.
கங்கா தேவிக்கு தான் கேட்குறேன்.
அப்படியா?
ஆ, என்ன?
அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கிறது. நந்தீஸ்வரா, கங்கா தேவியானவள் மலம் கலைப்பது எப்படி?
ஆ, எப்படி?
அவள் தான் ஒரு விஷயம்.
ஆ ஆ ஆ ஆ,
கை நீட்டுறா, கை நீட்டியா இந்த இடத்துல அப்படியே தேய்ச்சி பாரு. தேய்க்க தேய்க்க என்ன வருகிறது?
கருப்பாக ஒரு நொடி அழுக்கு வருது.
அழுக்கு வருதா?
ஆமாம், பீனாத்து தான் வருது.
அந்த அழுக்கு எடுத்து மூந்து பாரு. இப்படிதான் கங்கா தேவியானவள் மலம் கழிப்பது அப்படிதானப்பா?
அப்போ மனசன் உடம்புல வர்ற வேர்வை வந்து சொல்றது அந்த அழுக்கு தான். ஆ,
இப்படிதானப்பா? அந்த கங்கா தேவியானவள் என்னென்ன வேலை செய்யறாளோ அத்தனையும் மனிதன் மேலேயே ஒப்படைத்திருக்கிறேன்.
சரிங்க. அவன் வீட்டுக்கு தூரமாக போயிட்டா.
பைத்தியக்காரா, ஏடா பைத்தியக்காரா, விவரமாக கேட்கணும். இது பெண்களுடைய சமாசாரம்.
ஆ
இது பெண்களிடத்தை கேட்டால் விளக்கமாக அவர் சொல்லிவிடுவார்கள்.
ஆ, அந்த பொம்பளையவே தலைமையில நீங்கள் தானே வச்சுக்கிறீங்க, உங்களை தானே கேட்க முடியும்.
அது பார்த்தால் அப்படிதான் இருக்கிறது, இது பார்த்தால் அப்படிதான் இருக்கிறது.
ஆ சாமி தப்பா நினைக்காதீங்க.
எப்படி அப்ப
மங்கை சமைந்தால் கங்கையில போய் முழுகலாம்.
மங்கை சமைந்தால் கங்கையில போய் நீராடி கொண்டு வரலாம்.
பெண்கள் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை மாத விளக்கு ஆகிறாங்க.
ஆமா ஆமா ஆமாப்பா.
அவங்க போய் கங்கையில தண்ணியில
தண்ணி குடிச்சு தண்ணி ஊற்றிட்டு வந்துடுவாங்க.
அந்த கங்கையை சமையா எங்க போய் முழுகுவா?
கேட்டாயே ஒரு கேள்வி,
என்ன ஆயாலாம் அம்மாலண்ணா
நீ கேட்டாலும் கேட்டு விடுவாப்பா.
அப்படி வாயில வராதுங்க. மங்கை கங்கை சமைந்தாலும் எங்க போய் முழுகுவா?
அப்படியா?
ஆ என்ன?
அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கிறது. நந்தீஸ்வரா, இதோ இந்த கைலிகளே வாழ்ந்துடக்கூடிய சிவனும் சத்தியமா நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக நாங்க இருப்போம்.
ஆ சரி.
அப்படி சந்தோஷமாக இருந்தனாலும் மாதத்திலே ஒரு நாள் எங்க ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வரும்.
ஆ யாரு? சக்திக்கு உங்களுக்கும்.
ஆமா, எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்தனால மாதத்திலே ஒரு நாள் எங்க ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வரும்.
ஆ ஆ ஆ சரி.
சண்டை வந்த உடனே உமையவள் சக்தியானவள் என்னை பிரிந்து ஓடி போயிடுவா.
ஆ ஆ கோச்சிட்டு போயிடும்.
ஆமா, அந்த நேரத்தில் நான் என்ன செய்வேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னோட ஆச்சரியமா இருக்கிறது, உமையவள் சக்தியானவள் கோபம் செஞ்சுட்டு ஓடி போயிட்டாள அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்வேன்? இப்படி காலை தூக்கி நடனமாடி கொண்டிருப்பேன்.
ஓஹோ, ருத்ரதாண்டவம்.
உண்மைதான்.
சரி.
ஆட ஆட எனக்கு ஆங்கூரமானது கோபமானது வரும்.
ஆ ஆ ஆ ஆ என்ன வரும்?
கோபம் வரும்பொழுது என்ன செய்வேன்? என்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து பார்ப்பேன். என் நெத்திக்கண்ணை திறந்து பார்த்தா அந்த நெத்திரிக்கிறது என்ன வரும்? நெருப்பு மட்டும் தான் வரும்.
ஓ, நெத்திக்கான துறை தான் நெருப்பு தீப்பொறி.
தீப்பொறி.
ஆ ஆ ஆ
தீப்பொறி வரும் பொழுது அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு கங்காதேவி எங்க இருக்கிறது? தலைமையில இருக்கிறது.
தலை மேலே
நெத்திலிருந்து என்ன வருது?
நெருப்பு.
நெருப்பு வருது.
ஆ ஆ ஆ
அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு மாதத்திலே ஒரு நாள் அந்த கங்கா தேவியானவள் வீட்டுக்கு தூரமாக போய்விடுவாள்.
அப்படியா?
உண்மைதானப்பா?
எத்தனை கிலோமீட்டர் போவா?
ஒரு 50 கிலோமீட்டர் 180 கிலோமீட்டர் வருமாப்பா.
அப்படிங்களா?
உண்மைதானப்பா?
ஆ ஏன்னா இலவச டவுன் பஸ்ஸு, அதனால போயிடுவா.
ஆமாப்பா. ஏன்னா என் தலைமையில பைபாஸ் ரோடு ஓட்டு இருக்குதுல்ல, போய் அப்படின்னு வச்சுக்கோ.
நீங்கள் தான் வீட்டுக்கு தூரமாக போயிடுவானுங்க.
அட பைத்தியக்காரா, அந்த கங்கா தேவியானால் பெண்கள் சூதமாக போய்விடுவாள்.
அட மாத விளக்கு ஆகிறது.
உண்மைதான்.
சரி சரி.
அப்படி வீட்டுக்கு தூரமா போனா அந்த உதரமலை எங்க போய் விழுவோம்?
ஆ ஆ அந்த நெருப்பில் தான் விழுவும், பொசுங்கி சாம்பல் ஆயிரும்.
நெருப்புல விழுந்தா என்ன ஆகும்? இப்படிதான் மாதத்தில் ஒரு நாள் அந்த கங்கா தேவியானால் வீட்டுக்கு தூரமாக போவது.
அப்படிங்களா?
உண்மைதானப்பா நந்தீஸ்வரா?
சரி சாமி, அதுக்கு தான் விளக்கம் கேட்டேன்.
அப்படியா இருந்தனால இந்த தினத்துல எனக்கு திருமணம் முடிந்தது.
ஆ ஆ ஆ சரி.
உமையவளை நான் திருமணம் செய்து எனக்கு 2 குழந்தை இருக்கிறாங்கப்பா.
எல்லாமே தெரியுமே உங்களுடைய தேவி சக்தி பார்வதி அம்மா.
உண்மைதானப்பா? ஆமா, உண்மைதானப்பா.
ஆ ஆ
அப்படி இருந்தனால இந்த தினத்துல பூலோகத்திலே மக்கள் எல்லாம் என்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
ரெண்டு பசங்களா?
ஆமாப்பா.
யார் யாரு?
அழகாக ஒரு குழந்தை, ஆணை போல ஒரு குழந்தை இருக்கிறது.
ஆ யாரு அவங்க பேரு?
உண்மைதானப்பா?
ஆ ஆ ஆ ஓ, முருகன்.
அழகாக இருப்பது யார்? பழனிமலையிலே வாழ்ந்துடக்கூடிய அழகு முருகன். உண்மைதானப்பா?
ஆ
முருகனாக அழகாக இருப்பதனால அழகு முருகன்.
ஆ சரி.
இதோ என்னுடைய மகனாக வாழ்ந்துடக்கூடிய எல்லாத்துக்கும் முதன் முதலாக பிறந்ததனாலே அவனுக்கு பிள்ளையார் என்று பெயர் வைத்திருக்கிறோம்.
ஆ ஆ ஓஹோ.
எந்த நேரம் பார்த்தானாலும் சாப்பிட்டு உட்காந்துக்கிட்டே இருப்பாரப்பா.
ஆ அப்படியா?
உண்மைதான், உண்மைதானப்பா.
யார்? விநாயகர். ஆ ஆஹ ஆ
முந்தி பிறந்தவன் விநாயகன். இப்படி 2 பசங்களை பெத்தெடுத்து இந்த அகில உலகத்துல கையில எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக இருந்தனாலும் பூலோகத்துல மக்கள் என்ன எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆ சரி.
மக்களுக்கு சென்று நான் வரத்து கொடுக்க வேணும்.
ஆ ஆ
அதனாலே நந்தியா இங்கு வாரா நான் ஒரு வார்த்தை சொல்வேன்.
நந்தியா இங்கு வர நான் ஒரு வார்த்தை சொல்வேன். வர வர பத்தரைக்கு வரமதை தர வேணும். சீக்கிரமாக சென்று சத்தி அழைத்து வாடா. நந்தீஸ்வரா, நந்தியா இங்கு வாராய், நான் ஒரு வார்த்தை சொல்வேன்.
சாமி
வர வர பத்தரைக்கு நான் வரமதை தர வேணும். சீக்கிரமாக சென்று உமையவள் சக்தியானவள் அந்த புறத்தில் இருக்கிறார்.
சரி.
நான் அழைத்ததாக சீக்கிரமாக சக்தி அழைத்துக் கொண்டு வாப்பா. சீக்கிரமாக அழைத்து வா.
அறிவியல் சபைகளே, இவ்விதமாக பரமேஸ்வரனானவன் தன் தேவியாக உமையவள் பார்வதி சக்தியை அழைக்க பார்வதி தேவி சபை தர்பார் மற்ற விஷயம் அமரால் அறிவைகள்.
ஓ அண்ணா,
யாமோ
வெள்ள வெண்ணா வெள்ள வெண்ணா, அம்மம்மா ஜோதிமதி பழகண்ணா. ஓ அண்ணா, ஐயோ அம்மா, நறுக்கு போடுவேன். செந்தூர்பதி வேலண்ணா கொண்டாடும் தீலண்ணா, செந்தூர்பதி வேலண்ணா கொண்டாடும் தீலண்ணா, கோரினேன் நுந்தன் பதமே.
சித்தேரி மாற்றமடி கண்டவர்க்கு மோச்சமடி. ஓ அண்ணா, சித்திரை மாற்றமடி கண்டவர்க்கு மோச்சமடி. சித்திரை மாற்றமடி கண்டவர்க்கு மோச்சமடி. கார்த்திகை தீபமடி. கார்த்திகை தீபமடி கண்டவர்க்கு மோச்சமடி. கார்த்திகை தீபமடி கண்டவர்க்கு மோச்சமடி.
பார்வதி வேலவனா.